பாடுகளின் பாதையில் பரமன் இயேசுவின் நிலை 14. இயேசுவை கல்லறையில் அடக்கம் செய்கின்றனர். யோவான் நற்செய்தி அதிகாரம் 19, இறைவசனம் 38, 38இலிருந்து 39 வரை. அரிமத்தியா ஊரை சேர்ந்த ஜோசேப்பு என்பவர் இயேசுவின் சீடர்களுள் ஒருவர். யூதருக்கு அஞ்சியதால் தம்மை சீடர் என்று வெளிப்படையாக காட்டிக்கொள்ளாதவர். அவர் இயேசுவின் உடலை எடுத்துக்கொண்டு போக பிலாத்துவிடம் அனுமதி கேட்டார். பிலாத்தும் அனுமதி கொடுத்தார். ஜோசேப்பு வந்து இயேசுவின் சடலத்தை எடுத்துக்கொண்டு போனார். அவர்கள் இயேசுவின் உடலை எடுத்து யூத அடக்க முறைப்படி நறுமண பொருட்களுடன் துணிகளால் சுற்றி கட்டினார்கள். அவர் சிலுவையில் அறையப்பட்டிருந்த இடத்தில் ஒரு தோட்டம் இருந்தது. அங்கே புதிய கல்லறை ஒன்று இருந்தது. அதில் அதுவரை யாரும் அடக்கம் செய்யப்படவில்லை. அன்று பாஸ்கா விழாவுக்கு ஆயத்த நாளாய் இருந்ததாலும் அக்கல்லறை அருகில் இருந்ததாலும் அவர்கள் இயேசுவை அதில் அடக்கம் செய்தார்கள். அன்பார்ந்தவர்களே, அடக்கம் ஒரு புதிய தொடக்கமாக மாறுகின்றது. கலிலேயா, யூதேயா நாடெங்கும் கால்நடையாக சென்று போதித்தவர் இன்று அந்நியனின் கல்லறையில் வைக்கப்படுகின்றார். உலகத்தையே தமதாக்கிக் கொண்டவர், உலகத்தையே படைத்தவருக்கு இங்கே இரவல் கல்லறை கொடுக்கப்படுகின்றது. நானே உலகின் ஒளி, என்னை பின் செல்பவன் இருளில் நடவான், உலகின் ஒளியை கொண்டிருப்பான் என்ற வாக்கு கல்லறையில் புதைந்து போய்விடவில்லை. அவரது உடலைத்தான் அழிக்க முடிந்தது. அவர் கூறியபடி, இந்த ஆலயத்தை இடித்து விடுங்கள், 3 நாட்களில் கட்டுவேன் என கூறி வெற்றியின் மன்னனாக மீண்டும் வல்லமையோடு ஒளியாக எழுகின்றார் இயேசு கிறிஸ்து. அவரை பின்பற்றி வாழும் நாமும் நம் பாவங்களுக்காக மனமறிந்து புதுவாழ்வு பெற்று உயிர்க்கின்ற மக்களாக நாங்கள் மாற வேண்டும்.
எம்முடைய பாவங்களுக்காக நாங்கள் மன்னிப்பு கேட்டு மனம் வருந்தி எங்களுடைய பாவத்திலிருந்து நாங்கள் உயிர்க்கின்ற மக்களாக நாங்கள் மாற வேண்டும். இயேசு கிறிஸ்து இறந்து அடக்கம் செய்யப்பட்டு மூன்றாம் நாள் வெற்றியோடு உயிர்த்தெழுந்தார். அதுபோல எங்களுடைய பாவங்களுக்கும் நாங்கள் எங்களுடைய பாவங்களை நாங்கள் அடக்கம் செய்து ஒரு புதிய மனிதனாக நாங்கள் மாற வேண்டும் என்பதை தெளிவுபடுத்துகின்றார். ஆகவே அடக்கம் ஒரு புதிய தொடக்கமாக மாறுகின்றது. கல்லறையிலிருந்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வெற்றி வீரனாக எழுந்தது போல நாங்களும் பாவம் என்னும் கல்லறையிலிருந்து வெற்றி மகனாக மகளாக எழுந்து வர வேண்டும் என்பதை இந்த நிலை நமக்கு சொல்லித் தருகின்ற படிப்பினையாக இருக்கின்றது அன்பார்ந்தவர்களே. ஆகவே ஆண்டவர் இயேசு உயிர்த்தெழுந்தது போல, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அடக்கம் செய்யப்பட்டு உயிர்த்தெழுந்தது போல எங்களுடைய பாவங்களிலிருந்து நாங்கள் எங்களுடைய பாவங்களை விட்டு நாங்கள் புது மனிதனாக வாழ மாற முயற்சி எடுப்போம்.
ஏசப்பா, அன்பின் கட்டளைகளை எமக்கு கொடுத்த இறைவா, அயலாரை அன்பு செய்யும் நல்ல உள்ளத்தை தாங்க, பிறருக்காக வாழும் தியாக உள்ளத்தை தாங்க. ஆமென்.